Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 30 சென்ட் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு நம்ம பார்க்குறோமுங்க. வீடியோவில் பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா ரோடு ஒரு ரெண்டில் வந்து ரோடுங்க. ஒட்டியே வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் வந்து நம்ம காடு ஒட்டியே ஒரு ரெண்டில் வந்து வந்துடுதுங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஜலம் மூலையில் தடம் கொடுத்துருக்காங்க. ரோடு பேஸ் வந்து உள்ளே கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மூலையுமே வந்து கட்டாகாமல் ஸ்கொயர் பாக்ஸ் வடிவத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. 3 ஏக்கர் 30 சென்ட்டு நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்த்துட்ருக்கோம். இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது தனி கிணறுங்க. அந்த கிணறு வந்து பார்த்தீங்கன்னா மிக கிரிய கிணறு. அந்த கிணத்துல வந்து எந்த வேசைக்குமே வந்து தண்ணி கொஞ்சம் கூட குறையாதுங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்த்துட்டு இருக்கோங்க. மரத்துக்கு வயசு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு 10லிருந்து ஒரு 15 வயசுக்குள்ளே தான் இருக்குங்க. எல்லாமே வந்து நல்ல காப்பில் நல்ல ஒரு வருமானத்தில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நெட்டை குட்டைன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து இளநீ தான் இறக்கிட்டு இருக்காங்க. நல்ல வருமானம் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இளநீ மரம் வந்து சில பையல் வந்து நிறைய வந்து இளநீ மரம் வந்து கேட்டிருக்கீங்க. அந்த பயிலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. இளநீ வேணாலும் நம்ம போட்டுக்கலாம், தேங்காய் வேணாலும் நம்ம போட்டுக்கலாமுங்க. அந்தளவுக்கு ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வசதிக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். நல்ல வருமானம் வேணும் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இளநீ இறக்கலாமுங்க. நல்ல இளநீ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரேட்டுக்கு போகுது. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒரே மட்டமாக பாக்ஸ் டைப்பில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது தனி கிணறு. அந்த கிணறுக்கு வந்து 7 HP வந்து செப்பரேட்டாக ஃப்ரீ சர்வீஸாக வந்துடுதுங்க. காடு முழுவதும் பிஏபி வாய்க்கால் பாசனம் பாயிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு வருமானத்தோட தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்க. நல்லபடியாக பேசி பண்ணி கொடுத்துடலாம். இந்த லேண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்டில் இருந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 14 கிலோமீட்டரில் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்து ஆலியார் வரக்கூடிய ரோட்டில் கரெக்டாக ஒரு 14 கிலோமீட்டரில் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸு, நல்ல வருமானம், எல்லா மரமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இளநீ இறக்கிறதுனால குலைகள் வந்து கம்மியாக இருக்குது. இதே தேங்காவாக இருந்தது அப்படின்னா ஃபுல்லாக, அதாவது மரம் ஃபுல்லாகவே வந்து காப்பாக இருக்குங்க. இளநீ அப்படிங்கிறதுனால 28 நாளைக்கு ஒருக்கா வந்து இறக்கிடுறாங்க. அதனால் வந்து காப்பு வந்து பெருசாக மரத்தில் இருக்காது. இருந்தாலும் இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா மரத்தில் வந்து நல்லாவே காப்பும் இருக்குதுங்க. நல்ல மெயின்டெனில் இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் நல்ல மெயின்டெனில் இந்த லேண்ட் ஓனர் வந்து வச்சுருக்கிறாங்க. தேவை அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டியில் ஃபென்சிங் மட்டும் போடுற மாதிரி வருமுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வந்து தேவை அப்படின்னா எடுத்துக்கலாமுங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தனி கிணறு சர்வீஸோட நல்ல ப்ராப்பர்ட்டி வேணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து தொலாவிட்டு இருப்பீங்க. அந்த பயிலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. 3 ஏக்கர் 30 சென்ட்டு டாக்குமெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெரி கிளியராக இருக்குது. நல்ல ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஏரியா அப்படின்னு நம்ம 14 கிலோமீட்டர் வந்து சொல்கிறோமுங்க. எந்த ஏரியா அப்படிங்கிறத வந்து நீங்கள் நேரில் வந்து ஒரு தடவை வந்து பாருங்கள். பார்க்கும்பொழுது தெரியுமுங்க. இந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் ரூமுங்க. அதை தவிர்த்து இந்த காட்டுக்குள்ள எந்த ரூமும் இல்லை. அதாவது ஃபார்ம் ஹவுஸ் வந்து நம்ம கண்டிப்பாக எடுக்கணுங்க, எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்ல ப்ராப்பர்ட்டி, நல்ல வாட்டர் சோர்ஸுக்கு வந்து குறைய இருக்காதுங்க. அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸு. இந்த பார்க்குற கிணறு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய கிணறுங்க. தண்ணி வந்து பாருங்கள் அந்த அளவுக்கு மேலே இருக்குது அப்படிங்கிறது வீடியோவில் கவனி காமிச்சிருக்கிறோம். இந்த கிணறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜலமூலைக்கும் அக்னி மூலைக்கும் சென்ட்ரல், அதாவது வந்து வாஸ்து பார்ப்பீங்க சில பேர். அந்த பயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிணறு வந்து நடு சென்ட்ரல் இருக்கிறதுனால வாஸ்துக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க.
நல்ல ரோடு பேஸில் நல்ல ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது லேண்டு சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். இந்த 3 ஏக்கர் 30 சென்ட்டை பார்க்க வரும்பொழுது தனி கிணறு சர்வீஸோட 4-5 ப்ராப்பர்ட்டிங்க. அதாவது 3 ஏக்கர் ஒன்று இருக்குது, 2.85 ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க, 4 ஏக்கர் 5 ஏக்கர். இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்க வரும்பொழுது ஒரு 5-6 ப்ராப்பர்ட்டி வந்து காமிச்சிடலாமுங்க. அதில் உங்களுக்கு எந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்குதோ அந்த ப்ராப்பர்ட்டி நம்ம பண்ணி கொடுத்துடலாம். நம்ம சேனலை வந்து நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம வீடியோவில் வரும்பொழுது உடனே கால் பண்ணி நம்ம லேண்டை வந்து வாங்க முடியுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வருமுங்க. இல்லைன்னா லேட்டாகி வரும். அதுக்குள்ளே வந்து நீங்கள் பார்த்துட்டு வரக்குள்ள லேண்டு சோல்ட் ஆயிரும். நிறைய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து கைவசம் இருக்குதுங்க. இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி மட்டும் நீங்கள் நினச்சிக்க வேண்டாங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஏக்கர்லேருந்து உங்களுக்கு எத்தனை ஏக்கர் வேணும் அப்படின்னாலும் நம்மகிட்ட வந்து கைவசம் நிறைய இருக்குதுங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 80 லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. அந்த 80 லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் விலைதானுங்க. அதுலேருந்து உங்களுக்கு எவ்வளோ நம்ம குறைச்சி பேசி வாங்கி தரமோ வாங்கி தர்றோம். பாருங்கள், உடனே கால் பண்ணுங்கள்.